ராம், என்னாச்சு ராம்?
ஒன்னும் இல்ல, கண்ணாடி குத்திருச்சு, அவ்வளவுதான்.
ராம், காயம் ஒண்ணு பெருசா ஆகலையே.
ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. Hello hello hello.
என்னாச்சுங்க?
ஆ ஆ அன்னைக்கு ஃபோன் கீழே விழுந்ததுல்ல, அதான் சரியா கேட்க மாட்டேங்குது.
ஓ,
Hello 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 hello
Suresh மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருந்த ஒரு ஃபோன் கூட அன்னைக்கு கீழே விழுந்த சவுண்ட் கேட்டுச்சே.
hello hello
ஒருவேளை அது ராமா இருக்குமோ?
hello. Vanitha,
ஆ,
என்ன யோசிச்சுட்டு இருக்க?
Nothing Ram, nothing. Sorry for the disturbance. நான் கிளம்புறேன். ஆ Seetha, ஒன்னு சொல்ல மறந்துட்டேன். உன்னோட இந்த புடவை எனக்கு தான் மேட்சிங்கா இருக்கு. விட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
Seetha,
ஆ
இந்த புடவை நான் உனக்கு வாங்கி கொடுத்தது தானே?
மன்னிச்சுக்கோங்க, நீங்க வாங்கி கொடுத்த புடவை தான். வனிதாக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கேட்டாங்க. முடியாதுன்னு சொல்ல மனசு வரல, அதான் கொடுத்துட்டேன்.
It's okay.
சுரேஷ்ங்கிற பேர்ல நம்ம கிட்ட பேசினது யாரா இருக்கும்? அவங்க அப்படி பேசுறதுனால என்ன லாபம்? ஏன் அப்படி பேசுறாங்க? ஃபோன் பண்ணி பேசிட வேண்டியதுதான். யாரா இருக்கும்?
சொல்லு வனிதா.
என்னது, சுரேஷ் மாதிரி பேசுனது ராமா?
ஏன் வனிதா பேச மாட்டேன்ற? வனிதா சொல்லு.
சுரேஷ் மாதிரி ராம் பேசுறானே, இதனால அவனுக்கு என்ன லாபம்? ஏன் இப்படி செய்யறான்? ஐயோ வரானே.
என்னங்க, என்னங்க பிரசாதம் எடுத்துக்கோங்க. என்னங்க இந்த பூ.
ஏய், அதான் பிரசாதம் எடுத்துக்கிட்டேன்ல, அப்புறம் ஏன் தொல்லை பண்ற? போ. வனிதா அடிக்கடி ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்றா. எவ்வளோ நாள் தான் சுரேஷ் மாதிரி பேசி நடிக்கிறது? நான் இப்படி பேசி நடிக்கிறது அம்மாவுக்கும் சுத்தமா பிடிக்கல. வனிதா கிட்ட உண்மையை சொல்லிடலாமா? ம், கரெக்ட். உண்மையை சொன்னாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
என்னை விட்டு ராம் பிரிஞ்சு போனாலும் என் மேல இருக்கிற பாசம் ராமுக்கு குறையல. அதனாலதான் சுரேஷ் மாதிரி பேசி எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க முயற்சி பண்றாரா? இல்ல ராம், நீயா ராம்? நாம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சிருக்கிறது அந்த கடவுளுக்கே பொறுக்கலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் உன்னையும் என்னையும் ஒரே வீட்டுல வச்சிருக்காரு. நான் உனக்காகவும் நீ எனக்காகவும் பிறந்திருக்கோம்.
வனிதா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன ராம்?
அது வந்து
எதுவா இருந்தாலும் பரவாயில்ல ராம், சொல்லு ராம்.
அது ஒன்றும் இல்லை, நீ சாமி கும்பிட வரலையே, அதான் கேட்க வந்தேன்.
Thanks Ram, நீ என் மேல இவ்வளோ அக்கறை வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப thanks Ram.
சரி, ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு.
என்ன வேணாலும் கேட்கலாமா?
ம். ஏய், என்ன சொன்னாலும் அழ வேண்டியதானா? நீ செஞ்சது தப்பு தானே? தப்பு பண்ணிட்டு எதுக்கு அழுவுற? எப்ப பார்த்தாலும் அழுக அழுக அழுக. ச்சே, நான்சென்ஸ்.
என்னங்க இந்த பூ?
ஏய், அதான் பிரசாதம் எடுத்துக்கிட்டேன்ல, அப்புறம் ஏன் தொல்லை பண்ற? போ.
Vanitha, I love you.
Ram இன்னும் என்ன மறக்கல. அவன் இன்னும் என்னை காதலிச்சுட்டு தான் இருக்கான்.
சரி, ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு.
ராம், நீ இன்னும் என்னை காதலிச்சுட்டு தான் இருக்கியா? நானும் உன்னை அவ்வளோ காதலிச்சேன். உனக்கு கல்யாணம் ஆனது தெரிஞ்சதும் நான் மனசுடைஞ்சு போயிட்டேன் தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ இன்னும் என்னை காதலிக்கிறியா? நாம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சிருக்கிறது அந்த கடவுளுக்கே பொறுக்கலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் உன்னையும் என்னையும் ஒரே வீட்டில் வச்சிருக்காரு. நான் உனக்காகவும் நீ எனக்காகவும் பிறந்திருக்கோம். நான் ஒரு தடவை உன்னை மிஸ் பண்ணிட்டேன். இனி நான் உன்னை மிஸ் பண்ண மாட்டேன் ராம், மிஸ் பண்ண மாட்டேன். ராம், நீ என்னோட சொத்து. இனி நீயே என்னை விட்டு போகணும்னு நினைச்சாலும் நான் உன்னை விட மாட்டேன், விடவே மாட்டேன். நீ எனக்கு தான்.
Seetha, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். உன்னை திட்டினதுக்கு ரொம்ப சாரி. எனக்கு எனக்கு உன் மேல எந்த கோபமும் இல்லை. வனிதா ஃபோன் பண்ணியிருந்தா, பேசுறதுக்குள்ள ஃபோனை கட் பண்ணிக்கிட்டே இருந்தா, அதான் எரிச்சல் ஆயிட்டேன். அந்த டென்ஷன்ல உன் மேல கோவப்பட்டேன். சாரி Seetha.
பரவாயில்ல விடுங்க.
Seetha, வனிதா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாம்னு நினைச்சேன். ஆனா நான் உண்மையை சொல்லி அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்ன பண்றது? அம்மாவும் பேசக்கூடாதுன்னு சொன்னதால அவங்க சொல்லையும் தட்ட முடியல. வனிதா கிட்ட நடந்த உண்மையை சொல்ல முடியாம ரொம்ப டென்ஷனா இருக்கு Seetha. இப்ப என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல.
ஏங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்குள்ள வனிதாவோட உடம்பு சரியாயிடும். அதுக்கப்புறம் உண்மையெல்லாம் சொல்லிக்கலாங்க. இப்போ நீங்க ஏதோ மனசு போட்டு குழப்பிக்க வேண்டாம். ம்?
உனக்கு டை கூட கட்ட தெரியாதா? இப்படி வா. என்ன ராம், உன் வைஃப்க்கு டை கூட கட்ட தெரியாதா?
எந்த டை கட்டலாம்? துவா துவா.
என்னங்க, எந்த டை கட்டலான்னு பாத்துட்டு இருக்கீங்களா?
ம் ம்
இந்த ஷர்ட்டுக்கு ம் இந்த டை கான்ட்ராஸ்டா இருக்கும்.
Okay, thank you Seetha. இந்த டைய நீ தான் கட்டணும்.
ஐயோ நானா?
ஆ
எனக்கு அதெல்லாம் கட்ட வராது.
ஏய், நான் உனக்கு சொல்லித் தரேன், அப்புறம் கட்டு. ஓகேவா?
சரிங்க.
ம்
ஆ ஐயோ,
என்ன?
ஒன்னும் இல்ல.
ம் இது இப்படி பிடிச்சு, இப்படி போட்டு, இப்படி வச்சு, இப்படி பிடிக்கணும். நல்லா பாத்தியா?
ம்
அதுக்கப்புறம் இது இப்படி கீழே இருந்து என்ன என்ன பாக்குற? இங்க பாரு. ம் இப்படி மேல எடுத்துட்டு வந்து அப்புறம் இப்படி உள்ள இருந்து இப்படி எடுத்துட்டு வரணும்.
ம்
இப்படி பண்ணி அப்புறம் இந்த மாதிரி ம் இப்படிதான். ஓகேவா?
ம் ம் எப்படி இருக்கு?
சூப்பர். சரி, இப்ப எனக்கு கட்டு. ஓகே
ம்
சரி. ம் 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 புடி கட்டு.
ம்
கரெக்ட். நெக்ஸ்ட். ஏய், என்னது இது? இப்படி இல்ல. ம்ஹும்.
இல்லைங்க, எனக்கு டை கட்ட வரல. நீங்க இப்ப கட்டிக்கங்க, நான் இன்னொரு நாள் கட்டி விடுறேன்.
ம் நான் உன்னை விட மாட்டேன்.
ஐயோ
நீ டைய கட்டியே ஆகணும்.
ஐயோ, எனக்கு தான் டை கட்ட வரலையேங்க.
Seetha, உனக்கு டை கூட கட்ட தெரியாதா? இப்படி வா. என்ன ராம், உன் ஒய்ஃப்க்கு டை கூட கட்ட தெரியாதா? ராம், உனக்கு எத்தனை தடவை டை கட்டி விட்டுருக்கேன், ஞாபகம் இருக்கா? ம். You looking so smart Ram. <laughs> Bye bye.
நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்.